மார்ச் மாதம் 2ஆம் தேதி பௌர்ணமி வருது. என்ன வருது? மார்ச் -2 பௌர்ணமி. திருப்பரங்குன்றத்தில் பாத யாத்திரை ஆரம்பித்திருக்கிறார்கள். எப்பவுமே இருக்கு. இனிமேல் அறுபடை முருகனுக்கும் பாத யாத்திரை செய்யணும் என்று முருக பக்தர்கள் வேண்டி சபதம் போட்டிருக்கிறார்கள். அதனால் அப்பா கிட்ட தானே வேண்ட முடியும். சிவங்கிட்ட சொல்லி முதல் படையான திருப்பரங்குன்றத்தில் இந்த பாத யாத்திரை மார்ச் -2 பௌர்ணமி திதியில் அப்படியே கஜ கஜ கஜன்னு ஆயிரக்கணக்கான மக்கள் ஆரம்பித்த இந்த பாத யாத்திரை வரக்கூடிய நாட்களில் பௌர்ணமி கிரிவலம் போல், அதாவது எது அண்ணாமலையார் போல் லட்சக்கணக்கான மக்கள் திருப்பரங்குன்றத்தில் ஆரம்பித்து அறுபடை வீடுகளிலும் லட்சக்கணக்கான மக்கள் முருகனை அருள் பெறுவதற்கு இந்த கிரிவல யாத்திரை வெற்றிகரமாக இந்த மார்ச் மாதம் 2ஆம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய இந்த பௌர்ணமி அடுத்து வரக்கூடிய ஒரு ஒரு பௌர்ணமியிலும் ஆள் போல் தலைத்து ஆலமரம் போல் விழுதுகள் அறுபடையிலும் பரவ வேண்டும் என்று நீங்கள் தான் வேண்டிக்கணும். வேண்டுங்கள், கண்டிப்பாக நடக்கும். நடக்கின்ற சமயத்தில் நமக்கு இந்த முருகருக்கு தீங்கு இழைத்தவர்கள், அந்த இழைத்தவர்கள் கனவில் கூட யாரும் எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம எல்லாரும் நாசமாகணும்லாம் நம்ம சொல்ல முடியாது. அவர்களே தங்களை திரித்து கொண்டு முருகர் மீது அன்பு கொண்டு முருகர் சேவை செய்வதற்கு எல்லோரும் ஓடி வருவார்கள் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.